வணக்கம். செல்வம் சேரணும் அப்படின்னாலும், நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றிகரமாக நிறைவேறும் அப்படின்னாலும், மாட்டு பொங்கல் அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு 3 பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நினைப்பது ஆசைப்படுவது எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை திருநாளின் ரெண்டாவது நாளாக உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதமாக மாட்டுப் பொங்கல் நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். உழவு தொழிலுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் தை இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுது. இந்த நாளைக்கு மாடுகள் குளிப்பாட்டப்பட்டு சந்தனம் குங்குமம் இட்டு மாலைகள் சலங்கைகள் கொண்டு அலங்கரிக்கப்படுது அப்படின்னும், சர்க்கரை பொங்கல் செய்யப்பட்டு அவற்றோடு செங்கரும்பு பழ வகைகள் இது எல்லாமே மாடுகளுக்கு படையலிட்டு வழிபாடு நடத்தி பின் வழிபாட்டு பொருட்கள் மாடுகளுக்கு உணவாக வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது இந்த மாட்டுப் பொங்கலின் தாத்பரியம். அதே போல இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு சிவன் கோவிலில் இருக்கும் நந்தியம் பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. நந்தி தேவர் சிவபெருமானின் முதல் சீடர் அப்படின்னும், சதா சர்வ காலமும் சிவபெருமானின் சந்நிதியிலேயே இருப்பவர் நந்தியம் பெருமான். அவரிடம் நம்ம வைக்கும் வேண்டுதலை தக்க நேரத்தில் ஈசனிடம், எம்பெருமான் ஈசனிடம் எடுத்துரைத்து வரம் பெற வகை செய்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நந்தியம் பெருமானின் மூச்சு காற்று சுவாமியின் மீது பட்டுக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனாலும், அதனால தான் நந்திக்கும் சுவாமிக்கும் இடையில் செல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த நந்தியம் பெருமானுக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு சிவபெருமான் கோவிலில் வீற்றிருக்கும் நந்தியம் பெருமானுக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த ஒரு 3 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம பிரார்த்தனை, ஆசைப்படுவது, நம்ம என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, செல்வம் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறோமோ, கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ஒரு 3 பொருளையும் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நந்தியம் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஈசனின் ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் எந்த 3 பொருட்களை நந்தியம் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக அருகம்புல் ஒரு கட்டு வாங்கிட்டு போய் நந்தியம் பெருமானிடம் வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான ஒரு விஷயம். அடுத்த பொருளாக என்ன பார்த்தோன்னா, வீட்டிலேயே பச்சரிசையும் வெல்லத்தையும் நல்லா சேர்த்து ரெண்டத்தையும் கலந்து எடுத்துட்டு போய் நந்தியம் பெருமானிடம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது காலம் காலமாக வழிபடும் ஒரு வழிமுறையாகவே சொல்லப்பட்டிருக்கு.
மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நறுமணமிக்க மலர், குறிப்பாக முல்லைப்பூவும் அல்லது தாமரை பூ வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியம், ஆசைப்பட்டது எல்லாமே நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மூன்று பொருளை மாட்டு பொங்கல் தினமான அன்று சிவபெருமான் கோவிலில் இருக்கும் நந்தியம் பெருமானிடம் வைத்து வழிபாடு செய்து நந்தியம் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். எம்பெருமான் ஈசன் இறைவன் மாசில்லா ஜோதியன் அப்படிங்கிறது உண்மை. அவரை மாசுள்ள மாந்தர்கள் நெருங்கவே முடியாது அப்படின்னும், அதற்காகத்தான் கருணையின் வடிவான குருவை இறைவன் படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும், குருவே பரபிரம்மஸ்வரூபம் அப்படிங்கிறதுனால அவரை பணிந்து அவரின் துணையோடு இறைவனின் திருவடி நிழலை அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம மார்க்கங்கள் சொல்லும் தத்துவம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த குருவாகவே இருக்கும் நந்தியம் பகவானை ஆராதனையில் முக்கியத்துவம் பெறுவது அப்படிங்கிறது, குரு வழிபாட்டின் மகிமையை உணர்த்துவது அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. சதா சர்வகாலமும் சிவபெருமான் சன்னதியிலேயே இருக்கும் நந்தி தேவர், அவரிடம் நாம் வைக்கும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர் ஈசனிடம் எடுத்துரைத்து வரம் பெற வகை செய்வார் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. வாகனம் அப்படின்னா சுமந்து வருவது அப்படின்னு பொருள். சிவ அப்படிங்கிற திருநாமத்தை அந்த ஈசனின் மகிமையையும் இந்த பிரபஞ்சத்துக்கு தாங்கி வருபவராக விளங்குபவர்தான் இந்த நந்தியம் பெருமான். அதனால தான் சிவபெருமான் கோவிலில் இருக்கும் நந்தியம் பெருமானை மாட்டு பொங்கல் அன்னைக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிவத்தை தாங்கி வரும் சிவனடியாரும் சிவமே அப்படிங்கிறதுனால நந்தியை சிவனாக கண்டு வணங்கி வருவது எல்லா வல்ல நலமும் பெற்று நீடூழி வாழ சகல சௌபாக்கியத்தையும் அருள்வார் சிவபெருமான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.